ஜே கள ஆய்வு. நீங்களாம் மந்திரி மாதிரி கள ஆய்வு செய்யலாம்னு சொல்லி சொன்னேன். கள ஆய்வுனா என்னங்க? இப்ப மந்திரி ரோடு போடும் பணியை பார்வையிட்டார், எம்எல்ஏ சாலை போடும் பணியை பார்வையிட்டார், எம்பி பள்ளிக்கூடம் கட்டும் பணியை பார்வையிட்டார்,
இன்னைக்கு மதுரையில முதல்வர் பார்வையிட்டார்.
முதல்வர் கூட பார்வையிட்டார்.
இன்னைக்கு
ஆமா, இந்த மாதிரி நீங்களும் பார்வையிடலாம். உங்க ஊர்ல ரோடு போறத, உங்க ஊர்ல சத்துணவு முட்டை போடுறா, சத்துணவு தயார் பண்றத, பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு பாடம் நடத்துறத, பள்ளிக்கூடத்துல இருக்கிற ரெக்கார்டை, பஞ்சாயத்து போர்டுல குப்பை கொட்டுறத, சாக்கடை வாடுறத, தண்ணி தொட்டி சுத்தம் பண்றத, இதெல்லாம் நீங்களும் போய் அமைச்சர் மாதிரி ஆய்வு செய்யலாம், எம்எல்ஏ மாதிரி ஆய்வு பண்ணலாம், எம்பி மாதிரி ஆய்வு பண்ணலாம். இதுக்கு தகவல் உரிமை சட்டம் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றது. என்ன கொடுத்திருக்குங்க? அதிகாரம் கொடுத்திருக்கு. நம்ம கூட ஒரு காந்திவாதி ரமேஷ் ஒருத்தர் ஒருவர் பார்த்திருப்பீங்க, நம்ம நிகழ்ச்சியில ஒருவர் நம்ம கூட இருக்காரு. அவரு அவருக்கு சின்னதா ஒரு ஆசை, சார் இந்த ஹக்கீம் நீங்களை மைக்க பிடிச்சி கவர்னரையே நீங்க ஆய்வு செய்யலாம், ஜனாதிபதி மாளிகையே ஆய்வு செய்யலாம்னு சொல்றீங்களே, நான் பத்தாம் கிளாஸே பாஸ் பண்ணல சார், நான் போய் கவர்னர் மாளிகை ஆய்வு செய்ய முடியுமான்னு கேட்டார். என்ன மாளிகை? கவர்னர் மாளிகை போய் என்னப்பா ஆய்வு செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். கவர்னர் ஒரு நாள் என்ன தான் புடிங்க கத்த கட்டுறான்னு நான் பார்க்கணும், கவர்னரு என்ன தான் புடிங்க கத்த கட்டுறான்னு ஒரு நாள் கவர்னர் போய் பார்த்துட்டு வரணும், கவர்னர் மாளிகை ரெக்கார்ட்லாம் ஒழுங்கா வச்சிருக்காங்களா இல்லையானே அப்படி பார்த்துட்டு ஒரு ஆய்வு பண்ணிட்டு வரணும் அப்படின்னாரு. நமக்கு தான் கொஞ்சம் போதை ஏறுனா என்ன செய்யறோம்னு தெரியாது இல்ல. ஒரு பேப்பர் கையில கொடுத்தோம், பள்ளிக்கூடத்து நோட்டு புக்கு இருக்கு இல்லைங்க, பள்ளிக்கூடத்து நோட்டு புக்கு இருக்கு இல்லைங்க, அந்த பேப்பரை கையில கொடுத்து எழுதுங்க காந்தி ஐயா அப்படின்னும். அவர் எழுத ஆரம்பிச்சார். அனுப்புனார் காந்தியவாதி ரமேஷ், பெறுநர், பொது தகவல் அலுவலர், கவர்னர் மாளிகை. அன்புடையர் வணக்கம். கவர்னருடைய ஒரு நாள் செயல்பாடுகளை, கவர்னர் மாளிகையுள்ள ஆய்வு ஆவணங்களை தகவல் சட்ட பிரிவு டூ ஜே படி கள ஆய்வு செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு வேகமா எழுதினாரு. ஒரு கையெழுத்து பொடியான போட்டாரு. வேகமா ஒரு கவரை போட்டு பதிவு தபால்ல வேற ஒருத்தர் கொடுத்து, ஏன்னா நம்மள்ட்ட கொடுத்து அனுப்ப சொன்னா பயந்துக்கு வரல. கவர்னர் மாளிகை, ஐயோ முதலமைச்சர் போய் கவர்னர் மாளிகைக்குள்ளார போதுனாவே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போறாரு. மந்திரிகள் எம்எல்ஏக்கள் கவர்னர் பார்க்கறதுனாவே என்ன வாங்கிட்டு போறாங்க? ஆமா, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டிலே அதிகாரமிக்க அதிகார மையம் முதலமைச்சர். முதலமைச்சர் தானே பெரிய அதிகாரம் மிக்கவர், கவர்னர் ரப்பர் ஸ்டாம்பு. அமைச்சரவை மிகப்பெரிய அதிகாரம் மிக்கவர்கள், எம்எல்ஏ எம்பி எல்லாம் மிகப்பெரிய அதிகாரம் மிக்கவர்கள். கவர்னர் மாளிகையில போய் அங்க இருந்து அதிகாரி கூப்பிட்டு, எப்பா நான் சிஎம் வந்திருக்கிறேன், கவர்னர் மாளிகை ஆய்வு பண்ணணும், திறந்து விடியான்னு சொன்னா திறந்து விடுவாங்களா? இன்னைக்கு மதுரைக்கு வந்திருக்காரு, ஆய்வு செய்யறாரு முதலமைச்சர். கவர்னர் மாளிகை போய் ஆய்வு செய்ய முடியுமா? மந்திரியால போய் கவர்னர் மாளிகை ஆய்வு செய்ய முடியுமா? ஒரு எம்எல்ஏ எம்பி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி யாராச்சும் போய் கவர்னர் மாளிகை போய் எப்பா கவர்னர் மாளிகை வாட்ச்மேன் கேட்டுக்கிற எஸ்கார்டு திறந்து விடுப்பா கவர்னர் மாளிகை ஆய்வு செய்யணும்னு சொன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? த்ரீ பிப்டி சிக்ஸ் தான், பதவி காலியாயிரும், புடிங்கிட்டு விட்டுருவாங்க பீஸ. ஆனால் சாதாரண பத்தாம் கிளாஸ் படிச்ச காந்திவாதி ரமேஷ் கவர்னர் மாளிகை போய் ஆய்வு செஞ்சுட்டு வந்தாரு. கவர்னர் மாளிகை போய் ஆய்வு செஞ்சுட்டு வந்தாரு. என்ன தெரியல ஆய்வு?
டூ ஜேவில் ஆய்வு மனு எழுதி தபால் அனுப்பிவிட்டோம். நம்மள அண்ணா அதை டைப் பண்ணி கவர்னர் மாளிகை அனுப்புறோம், டைப் பண்ணி அனுப்பலாங்க ஐயா அப்படின்னாரு. அதெல்லாம் டைப்பும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், அதான் அனுப்பியாச்சு இல்லை அப்படின்னோம். ஏன் குழந்தைங்கள நோட்டு புத்தகங்க பத்து ரூபா ஸ்டாம்ப் ஒட்டியாச்சு இல்லை, கையெழுத்து போட்டு இல்லை, அவ்வளோதான் ஐயா, உடியா பதில் வரியான்னு சொன்னோம். அவர் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாரு. கவர்னர் மாளிகையிலிருந்து ஒரு பதில் வந்துச்சு, இந்த தேதி உங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறோம், நீங்க கவர்னர் மாளிகை ஆய்வு செய்யலாம் வாங்கன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு பயம், சார் கவர்னர் மாளிகை வெளியே இருந்து தான் சார் பார்த்துருக்கிறேன், உள்ளார போனதே இல்லை சார், கூட யாரையாச்சும் அனுப்பி வச்சீங்கன்னா பரவாயில்லைங்க அப்படின்னாரு. யார் அனுப்பிக்கிட்டோம்னா நீங்க வந்தா பரவாயில்லைங்க அப்படின்னாரு. ஏப்பா நான் பத்து பதினொன்றாவது படிக்கல கவர்னர் மாளிகை பார்த்தேன், உள்ளார போய் கவர்னர்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு மனு கொடுத்துட்டு பேசிட்டு வந்தேன், பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தேன். அதுக்கடுத்து கவர்னர் மாளிகைக்குள்ளார போறதில்லை, எந்த அரசு அலுவலகத்துள்ளாரையும் போறதில்லைன்னு சத்தியம் பண்ணிட்டேன், எந்த அரசு அலுவலகத்துள்ளாரையும் மனு கொடுக்க போறதில்ல அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டேன். உங்களை எல்லாம் போக வச்சு அளவு பார்த்துட்டேன். இது நம்முடைய மாநில செயலாளர் பாஸ்கர் வழக்கறிஞர் அனுப்பி வைக்கிறேன்ட்டு பாஸ்கர் சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் கவர்னர் மாளிகை போய் ஆய்வு பண்ணிட்டு வாங்க அப்படின்னேன். ஆ ஏப்பா அப்படின்னாரு. இல்லை நான் அப்பாயின்மெண்ட் ஏதாச்சும் போயிட்டு வாங்க, நம்ம ரமேஷ் ஆய்வு பண்றாரு, கூட நீங்க துணைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னோம். விடுங்க பார்த்துட்டு வரேன், கவர்னர் மாளிகை தானே, உள்ளார மான்லாம் இருக்கான், முடிஞ்சா பார்த்துட்டு வரேன், முடிஞ்சா பார்த்துட்டு வரேன்னு போனாங்க. கேட்ல போய் கேட்ல போய் நின்னா போலீஸ்காரன்ட்ட காவல்துறை நண்பர்கிட்ட உள்ளார போனோம் அப்படின்னாங்க. ஆ என்ன அப்படின்னாங்க. நம்ம போலீஸ் தான் கேட்பாங்கல்ல, என்ன அது அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னாங்க. எதுக்கு போறீங்க அப்படின்னாங்க. நம்ம ரமேஷ் ஐயாவுக்கு எப்பயுமே கொஞ்சம் இயல்பா பேசுவார் தமிழ்ல. கவர்னர் மாளிகையை ஆய்வு செய்ய வந்திருக்கிறேன், கவர்னர் மாளிகையை ஆய்வு செய்ய வந்திருக்கேன். அங்கந்த போலீஸ்காரன் தூக்கி பிடிச்சு, என்னத்த கவர்னர் மாளிகை ஆய்வா, என்னாச்சு, ஏதோ முத்தி போச்சா, என்னப்பா எங்க வந்து பேசுற அப்படின்னு உடனே நம்மால ஓலை எடுத்து நீட்டினாப்ல. கவர்னர் மாளிகையிலிருந்து வந்த ஓலை எடுத்து, பாரியா அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்க, அப்பாயின்மெண்ட் ஆடுற பாரியா அப்படின்னு கொடுத்த உடனே போன் எடுத்து இன்டர்கம் எடுத்து, ஏன் கவர்னர் மாளிகை ஆய்வு செய்யறதுக்கு காந்தியவாதி வந்திருக்காரு, கூட ஒரு வக்கீல் வந்திருக்காரு, இது நாம கொடுத்த கடிதாசு தானா, உள்ளார அவங்களை அனுப்பலாமா அப்படின்னு கேட்ட உடனே நம்மால் ரெண்டு பேரும் பஸ்ஸை விட்டு இறங்கி போய் நின்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு கார் வந்துச்சு, ரெண்டு போலீஸ் வேணும், ஒரு காரு, ஒரு கார் நம்மால கூட்டிட்டு போறதுக்கு, இன்னொரு கார் இவங்களுக்கு பாதுகாப்பு தரத்துக்கு, ஒரு காரு இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு, இன்னொன்னு இவங்களுக்கு பாதுகாப்பு தரத்துக்கு. ஏன்னா இவங்க ஆய்வுக்கு வந்திருக்காங்கல்ல, பாதுகாப்பு கொடுத்து கூட்டிட்டு போய் உள்ளார கூட்டிட்டு போனாங்க. நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் பயம், என்னடா அது போலீஸ் வண்டி வந்துச்சு, விஐபி எஸ்கார்டோட வண்டி வந்துச்சு, நம்மளை ஏற்றி உட்கார வச்சிருக்காங்க, கவர்னர் மாளிகை ஆய்வு பண்ண கூட்டிட்டு போல புழல் ஜெயிலுக்கு போயிருவோமா, அண்ணாதுரை பார்த்த புழல் ஜெயில நாமளும் பார்த்துருவோமா அப்படின்னு கொஞ்சம் அப்படியே தயங்கிக்கிட்டே போனாங்க. உள்ளார போன உடனே செக்ஷன் வரைக்கும் அவங்க உள்ளார கூட்டிட்டு போய் உட்கார வச்சாங்க. உட்கார்ந்த உடனே அங்கிருந்து அதிகாரி கேட்டாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கேட்டாங்க, சார் காஃபி சாப்பிட்றீங்களா மோர் சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா மோர் சாப்பிட்றீங்களா? நம்மளுக்கு கொஞ்சம் பயம், என்னடா நம்ம ஜெயிலுக்கு போகணும்னு நினைச்சா காஃபியா மோரான்னு கேட்கறாங்க. நாங்க டூ ஜேவிலிங்க ஆய்வுக்கு வந்திருக்குங்க. ஆமாம் சார், ரெக்கார்ட்லாம் எடுத்து வச்சிட்டோம் சார், ரெக்கார்ட்லாம் எடுத்து வச்சிட்டோம் சார், நீங்கள் பார்த்தலாம் சார். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காஃபி அல்லது மோர் என்ன சொல்லுங்க சார். வந்தவங்களை முதல்ல நான் கேட்கணும் இல்லைங்க சார், என்ன சாப்பிட்றீங்க சார் அப்படின்னு. மோர் நல்ல ஒரு அருமையான மோரை, கால் லிட்டர் மோர் ஒவ்வொருத்தரையும் ஜில்லுன்னு மோரை கோடை காலத்தில் கொடுத்துருக்காங்க. மோரை குடிச்சோன்னு நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் அப்படி தைரியம் வந்து, ஓ தகவல் இடத்துல கலாய்வுக்கு இவ்வளவு பவர் இருக்கும், நாம தான் தெரியாம விட்டோமோ அப்படின்னு அப்படி நிமிந்து உட்காந்துக்கிட்டு ரெக்கார்ட்லாம் பார்த்தலாமா அப்படி ரெக்கார்ட்லாம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் ரெக்கார்ட் பார்த்த உடனே நம்ம பாஸ்கர் சாருக்கு அப்படி கொஞ்சம் லைட்டா முட்டிக்கிச்சு. நாம முதல் கேள்வி என்ன கேட்டுக்கிறோம், கவர்னருடைய ஒரு நாள் பணிகளை ஆய்வு செய்ய வேண்டும். இவன் ரெக்கார்ட்லாம் காட்டிட்டான். ரெண்டாவது கேள்வி ரெக்கார்ட்லாம் ஆய்வு பண்ணோம், ரெக்கார்ட்லாம் காட்டிட்டான், காட்டிட்டு இருக்கிறான், ஓகே வெற்றி பெற்றோம். முதல் கேள்விக்கு ஆன்சர் வாங்கணும்ல அப்படின்ட்டு நம்மால் கேட்டார் காந்திவாதிகிட்ட, எப்பா பெட்சனர் நீ கேளு, கவர்னர் எங்கன்னு கேளு, கவர்னருடைய வேலையை ஆய்வு பண்ணும்ல, கவர்னர் எங்கன்னு கேளு அப்படின்னு உடனே நம்ம காந்திவாதி ரமேஷ் கொஞ்சம் கேள்வி கேட்டார். ஏமா இந்த கவர்னர் ரவி எங்கம்மா? ஊட்டி போயிட்டாரு. ஊட்டி போயிட்டாரா? ஊட்டி போயிட்டாரா? எவ்வளவு செலவு பண்ணிருக்கு ஊட்டிக்கே, ஊட்டி போறதுக்கு? அவங்க ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு, சார் இதுக்கு இவ்வளவு செலவாச்சு சார். அப்படியா, என்னைக்கு வருவாரு, எத்தனை மணிக்கு வருவாரு, கூட யார் போயிருக்காங்க, அதெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் போட்டு கொடுங்க. ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, கவர்னர் மாளிகைக்குள்ளார போய் உட்காந்து கவர்னர் எங்க போயிருக்காரு, எப்ப வருவாருன்னு ஒரு சாதாரண விவசாயியால சாதாரண பத்தாம் கிளாஸ் படிச்சவால கேள்வி கேட்கல. நம்ம ஊர் களவாணிப்புரம் விஓவை, நம்ம ஊர் தாசில்தார, நம்ம ஊர் முனிசிபாலிட்டிய, நம்ம ஊர் பஞ்சாயத்து ஆபீஸ நம்மளால கேள்வி கேட்க முடியாதா? ரொம்ப எளிமையான விஷயங்க. தண்ணி தொட்டி நம்ம ஊர்ல இருக்குல்ல, எப்ப சுத்தம் பண்ணாங்க சொல்லுங்க?
பதினஞ்சு நாளைக்கு வரலாம்.
பண்றாங்களா?
இல்ல.
எப்ப பண்ணாங்கன்னு கேட்டேன். எவனாச்சும் தண்ணி தொட்டியில போய் கக்கா போனாதான் சுத்தம் பண்ணுவாங்க, அது வரைக்கும் பண்ண மாட்டானுங்க. தண்ணி தொட்டி கட்டி இடிகிற வரைக்கும் சுத்தம் பண்ண மாட்டாங்க. ஆனா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை
பில் போட்டுருவா.
ஆமா பில்லு போட்டு காசை ஆட்டை போட்டுருவாங்க. தண்ணி தொட்டி சுத்தம் பண்ணா யாருக்கு லாபம்? தண்ணி தொட்டி ஒழுங்கா பாஞ்சு நாளைக்கு சுத்தம் பண்ணாங்கன்னா யாருக்கு லாபங்க?
அந்த பொறுப்புல இருக்கிறவர்.
அந்த ஊர்ல தண்ணி குடிக்கிற நம்ம மாதிரி எல்லாத்துக்கும் லாபம். இந்த தண்ணி தொட்டி ஈஸியா சுத்தம் பண்ண வைக்க முடியும். ஒரு பேப்பர் எடுங்க, பேனா எடுங்க, எப்பா பிடிஓ, எப்பா municipality commissioner, town panchayat E O, நீங்க எந்த பகுதியில் குடியிருக்கீங்களோ அந்த அதிகாரிக்கு, அந்த அலுவலருக்கு ஒரு கடிதாசி ஒன்று ஆர்டியில, என் ஊர்ல ஒரு தண்ணி தொட்டி இருக்கு, அடுத்த முறை எப்ப சுத்தம் பண்ண போறேன், சுத்தம் பண்ணதை நான் டூ ஜேவில் கலாய்வு செய்யணும், எவ்வளவு பெனாயில் ஊத்த போறேன், எவ்வளவு ஆசிட் ஊத்த போற, எவ்வளவு கிருமி நாசினி பயன்படுத்த போற, எத்தனை லேபர் பயன்படுத்த போற, இது எல்லாத்தையும் ஒரு கணக்கு எனக்கு கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு கொடு. தண்ணி தொட்டி கடந்த ஒரு வருஷம் சுத்தம் பண்ண தொடர்பான ஆவணங்களை எவ்வளவு செலவு பண்ணுங்கிறத எனக்கு ஒரு ஜெராக்ஸ் ஒன்று போட்டு குடியா, இதெல்லாம் டூ ஜேவில் நான் ஆய்வு பண்ணியா, என் கூட துணைக்கு ஒரு ஆளை கூட்டத்துக்கு அனுமதி குடியா. ஏன்னா சுத்தம் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். இது வரைக்கும் எங்க வீட்டுல தண்ணி தொட்டி சுத்தம் பண்ணி நான் பார்த்தது இல்லை, வீட்டுல நான் வெட்டி ஆஃபீஸராக தான் இருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம மேல ராஜகுலராமன் இருக்காரா? ஆ சரி, நம்ம அண்ணாதுரை இருக்காரு. அண்ணாதுரை உங்களுக்கு நம்ம அண்ணாதுரை தான் கொஞ்சம் மதுரையில் நல்லா சுத்தம் பண்ணவர். கூட துணைக்கு அவரை கூட்டிட்டு வரேன், அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கட்டாயம் அனுமதி கொடுப்பாங்க. கட்டாயம் அனுமதி கொடுப்பாங்க. உங்க ஊர்ல மகளிர் மன்றத்துக்காரவங்களை, மகளிர் சுய தலைவர்களை, பஞ்சாயத்து வார்டு மெம்பர்னு தோத்து போனவங்களை, தலைவர்கள்னு தோத்து போனவங்களை உங்க கூட துணை கூட்டிட்டு போய் தண்ணி தொட்டி சுத்தம் பண்ணதை பாருங்க. அடுத்த முறை சரியா சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை மனு போட்டுக்கிட்டே இருங்க. உங்க ஊர்ல மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை உங்களால் வாங்கி கொடுக்க முடியும். உங்களால் வாங்கி கொடுக்க முடியும். சின்ன விஷயம், எவ்வளவு செலவாகுது? பத்து ரூபா ஸ்டாம்பு, இருபத்தஞ்சு ரூபா தபால் செலவு, முப்பத்தஞ்சு ரூபாயில உங்க ஊர் தண்ணி தொட்டியை சுத்தம் பண்ணிடலாம். இந்த மாதிரி வேலை என்னென்னலாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காசுல, அரசாங்க காசுல யார் யாரெல்லாம் வேலை செய்யறானோ அவனுடைய வேலை எல்லாத்தையுமே பார்க்கலாம். உங்க ஊர்ல ரோடு போடக்குள்ள, உங்க ஊர்ல ரோடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, பஞ்சாயத்துல ரோடு போடுறாங்க, ஹைவேல ரோடு போடுறாங்க, தகவலும் சொல்ற ரோடு போடக்கூடிய பணிகளை நீங்கள் ஆய்வு செய்யலாம். வேடிக்கை பார்த்துட்டு வராம அந்த ரோடு போறதுக்கு என்ன ஜல்லி பயன்படுத்தினாங்க, அந்த ஜல்லி ஒரு கிலோ சாம்பிள் கூட, என்ன தார் பயன்படுத்தினாங்க, அந்த தார் ஒரு அரை கிலோ சாம்பிள் கூட, காங்கிரீட் ரோடு போறதுக்கு என்ன சிமெண்ட் பயன்படுத்தின ஒரு நூறு கிராம் சிமெண்ட் கூட, என்ன மணல் பயன்படுத்தின, எம்சாண்ட் என்ன பயன்படுத்தின ஒரு நூறு அரை கிலோ சாம்பிள் கூட, நீ பயன்படுத்தின செங்கல் ரெண்டு செங்கலை கூட சாம்பிள் கூட அப்படின்னு உரிய கட்டணம் செலுத்தி, எவ்வளவு செலுத்திங்க? உரிய கட்டணம். அரசாங்கத்துல ஒரு செங்கலுக்கு எவ்வளவு வச்சிருப்பான்? பத்து ரூபா வச்சிருப்பான். அவன் பாட்டு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கேட்க முடியாது, வாங்கிட்டு வரலாம். ரோடு போட்டு முடிச்ச பிறகு கியூப் பீஸ் ஒரு சாம்பிள் பீஸ் எடுத்திருப்பாங்க. ரோடு மேல இருந்து கீழே வரைக்கும் ஓட்டை போட்டு தொலை போட்டு ஒரு பீஸ் எடுத்திருப்பாங்க. அந்த பீஸுடைய விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அதை எடுத்தீங்கன்னா ரோட்டினுடைய தன்மை, தரம், அதனுடைய வண்டவாளம் எல்லாமே வெளியே வந்துடும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அரசாங்க இன்ஜினியரிங் காலேஜில் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா அவன் நீட்டா சொல்லிடுவான், இது தார் போடல, தாருக்கு பதிலா ஆமா ஆயில தான் பயன்படுத்துறான், சிமெண்ட் போடல, சிமெண்ட்டுக்கு பதிலாக சாம்பலை தான் பயன்படுத்திக்கிறான், எம்சாண்ட் போடல, எம்சாண்டுக்கு பதிலா கல்குவாரி மண்ணை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ரகசியம்லாம் வெளியே வந்துடும். நீங்க போய் ஒரு முறை கள ஆய்வு பண்ண பிறகு, இந்த ரகசியங்கள் வெளியே வந்த பிறகு கம்முன்னு விடுவீங்களா? கம்முன்னு விடுவீங்களா? எம்எல்ஏ எம்பி போய் ஆய்வு பண்ணாங்கன்னா போட்டோ போஸ்ட் கொடுத்து வந்துருவாங்க. நீங்க போய் ஆய்வு பண்ணீங்கன்னா பிரிச்சு மேஞ்சரலாம் இல்ல. இந்த மாதிரி எந்தெந்த பணிகள்லாம் ஆய்வு செய்ய முடியாதுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, எல்லா பணிகளையும் ஆய்வு செய்யலாம். நம்ம போலீஸ்கார் துப்பாக்கி வச்சிருக்காரு இல்லைங்க, அந்த துப்பாக்கி சுடுமா, கொஞ்சம் சுட்டு காட்டியா அப்படின்னு டூ ஜேல கள ஆய்வு பண்ணலாமானா பண்ணலாங்க, பண்ணலாம். ஆனா நம்மால நம்மால மாத்தி சுட்டு போடுவான். அதனால அங்க மட்டும் அங்க மட்டும் ஆமா போய் வம்பிழுத்துறாதீங்க. அதை விட்டுட்டு மத்த எல்லா இடத்துலயும் கேட்கலாம், கேள்வி கேட்கலாம். கேள்வி யாராவது ரெண்டு பேர் கேட்டு பாருங்க, பதில் நிறைய கிடைக்கும், நன்றாக கிடைக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும். நாம கேள்வி ரொம்ப குறைவாக கேட்கறதுனால தான் அதிகாரிகள் தவறை அதிகமாக செஞ்சிருக்காங்க. வருமானத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க, தன்மானத்தை அவர்கள் பார்க்கவில்லை, சுயமானத்தை பார்க்கவில்லை. யாரும் அரசு ஊழியர்கள் கடமையை செய்ய கடமை செய்ய மறுக்கின்றார்கள், கடமை செய்ய தவறுகின்றார்கள். நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அருமையா சொன்னார். ஊராட்சி மன்ற தலைவர் அருமையா சொன்னார். கேட்டாங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. எவ்வளவு துணிச்சல் இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா மக்கள் பிரதிநிதியை பார்த்து மக்கள் பிரதிநிதியை பார்த்து ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்து, ஊராட்சி மன்ற செயல் அலுவலரை பார்த்து, நாம தேர்ந்தெடுத்தவரை பார்த்து குடியான்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னா அதிகாரிகளுக்கு எவ்வளவு அதிகார திமிர் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அரசு அலுவலகங்கள் எல்லாமே ஒரு தாலுகா ஆஃபீஸ்ல, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார, ஒரு கவர்மெண்ட் பில்டிங்குள்ளார உள்ளார போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா அங்க இருக்கிற செங்கல் கேட்கும், என்ன விஸ்வராஜ் சார், என்ன வக்கீல் சார் வந்துட்டு போனீங்க, கவனிக்கலையா, சும்மா வந்துட்டு போறீங்க, கவனிக்காம போறீங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு ஊழல் மிகப்பெரிய அளவில் சாதாரண விஷயமா மாறி போச்சு. காசு கொடுக்காம எந்த அரசாங்க அலுவலகத்தாச்சும் வேலை நடக்குதுங்களா? எந்த வேலையாச்சும் நடக்குதா? எந்த வேலையுமே நடக்கலைங்கிற அளவுக்கு மாறி போயிருக்கு. இதை எளிமையா மாற்ற முடியும். ஒரு பத்து ரூபாயில மாற்ற முடியும். வெறும் பத்து ரூபா பேப்பர் பேப்பர் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து அடிச்சீங்கன்னா இந்த நாட்டுல மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியும். எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இதை பயன்படுத்த நமக்கு என்ன கஷ்டம் இருக்கு? இந்த சட்டத்தை, இந்த விஷயங்களை, தகவல் நிமிஷத்துல மனு செய்யக்கூடிய விஷயங்களை பொதுமக்கள்கிட்ட அதிகமாக கொண்டு போங்க. நாங்க ஒரு பத்து பேர் சொன்னோம், இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆயிரம் பேருக்கு போய் சேர்ந்திருக்கு, ஒரு லட்சம் பேருக்கு போய் சேர்ந்திருக்கு. நீங்க நூறு பேர், நீங்க ஒரு ஆயிரம் பேர் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா எவ்வளவு பெரிய புரட்சி நடக்கும் தமிழ்நாட்டுல, எவ்வளவு பெரிய மாற்றம் நடக்கும். தந்தை பெரியார் பிறந்த மண் ஈரோடு, அங்க நடந்த எலெக்ஷன் என்னாச்சு? எவ்வளவு கேலி கூத்தெல்லாம் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு நடந்துட்டு இருக்கு. அரசியல்வாதிகள் நாட்டை மாத்துவாங்க நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இருக்கா? மீண்டும் ஒரு காமராஜர் பிறக்க வேண்டும், மீண்டும் ஒரு கக்கன் பிறக்க வேண்டும், பிறந்தாதான் நடக்கும். ஏன் நீங்களாம் காமராஜரா மாற முடியாதா? நீங்களாம் கக்கனா மாற முடியாதா? முடியும் இல்ல.